உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
தமிழரசன் பச்சைமுத்து அப்படின்னா யார் அவர்? வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய லப்பர் பந்து திரைப்படத்தினுடைய இயக்குனர். பவுண்டு வால்யூமாக கொடுத்த கதையெல்லாம் ஓகே ஆகலை. வாயில் வந்து ஒரு இருபது நிமிஷம் ஒரு கதையை சொல்லியிருக்காரு அந்த ப்ரொடியூசர்கிட்ட. அந்த கதையை கேட்ட உடனே இந்த கதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, நல்லா இருக்கே, சரி பார்ப்போம். அஞ்சு நாள் கழித்து தன்னுடைய அலுவலகத்துக்கு வந்து அவர் வந்து ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காரு. இவர் போயிருக்காரு. இந்த கிரிக்கெட்டுக்கு பேக்ரவுண்டை வச்சு ஒரு கதை சொன்னீங்களே, அந்த கதையை நான் எடுக்கிறேன்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
நமக்கே தெரியாமல் சிறிதும் எதிர்பாராமல் நமக்கு வாழ்க்கையில் லட்சுமி கதவை தட்டும் அப்படின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி கதவு திறக்கப்பட்டு நமக்கு அந்த வாய்ப்புகள் வீடு தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் ஸ்ருதி பெரியசாமியினுடைய வாழ்க்கையில் நடைபெற்றிருக்கிறது.
வரும் வெள்ளிக்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.